அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் குறித்து தமிழக அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் தொடர்பான முக்கிய அறிவிப்பை வெளியாக்கியுள்ளது. இதன்படி தற்பொழுது பங்களிப்பு ஓய்வூதிய தொகை வெளியிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அரசு ஊழியர்கள் தான் அரசுக்கும் மக்களுக்கும் இடையே பாலமாக உள்ளனர். அரசின் திட்டங்கள் அனைத்து மக்களுக்கும் சென்று சேர முக்கிய கருவியாகவும் உள்ளனர். எனவே அரசு ஊழியர்கள் ஆட்சியை மாற்றக்கூடிய அளவிற்கு சக்தி படைத்தவர்கள். தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அரசு துறைகளில் பணிபுரியும் ஊழியர்களுடைய எண்ணிக்கை 9,42,522 ஆகும். அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு பல்வேறு சலுகைகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அகவிலைப்படியை மத்திய அரசு போல உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தியும் வருகின்றனர். இதனை ஏற்று கடந்த 2024 ஜூலை முதல் 50% அகவிலைப்படி 53% உயர்த்தப்பட்டது. இதையடுத்து மேலும் 2025 ஜனவரி ஏப்ரல் மாதங்களுக்கான 2% உயர்வு நிலுவைத் தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு 16 லட்சம் ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு பயனளிக்கும். அடுத்ததாக ஈட்டிய விடுப்பு சரண் சலுகையானது கொரோனா பாதிப்பு ஏற்பட்டு ஊரடங்கு அமல் செய்யப்பட்ட காலத்தில் நிறுத்தப்பட்டது. தற்பொழுது ஈட்டிய விடுப்பு சரண் செய்யும் முறையை மீண்டும் தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்தது. 2025 அக்டோபர் 1 முதல் இது மீண்டும் அமலுக்கு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பள்ளிக்கல்வித்துறை மற்றும் வணிக வரித்துறைகள் 1000த்திற்கும் மேற்பட்ட காலி இடங்களை பதவி உயர்வு மூலம் நிரப்ப வேண்டும். தற்காலிக ஆசிரியர்கள் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளது. ஊழியர்களுக்கிடையே உள்ள ஊதிய முரண்பாடுகளை சரி செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல கோரிக்கைகளும் உள்ளது. இந்த கோரிக்கைகளை விட ஓய்வூதிய கோரிக்கை தான் அரசு ஊழியர்களுடைய முக்கிய கோரிக்கையாக உள்ளது. அந்த வகையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் 1/4/2003க்கு முன் பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்களுக்கு பொருந்தும். ஊழியருடைய கடைசி ஊதியத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்படுகிறது. இந்த ஓய்வூதிய திட்டம் நிறுத்தப்பட்டு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டும் வருகிறது. இதனிடையே தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகியவற்றை விரிவாக ஆராய ஒரு குழுவை அமைத்துள்ளது. இந்த குழு 2025 செப்டம்பர் மாதத்துக்குள் தனது அறிக்கையையும் பரிந்துரைகளையும் சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
ഉപയോഗിക്കുന്നില്ലേ? ഉപയോഗിക്കുന്നില്ലേ? ഇത് മൂവ് ചെയ്തോണ്ടിരിക്കുമ്പോ ഒബ്ജക്ട്സിനെ ഇത് ഓട്ടോമാറ്റിക് വാട്ടർ ഡിസ്പെൻസർ ആണ്. ഇതിപ്പം.